எந்த விதத்துல சினிமாக்குள்ள அரசியல் வருது? எந்த இடத்துல அது பாதிக்குது?
சினிமாவும் அரசியலும் நீங்கள் பிரிச்சுனே பார்க்க முடியாது. ஆரம்ப காலத்துலேருந்து ஒன்றா தான் இருக்குது.
ஆமா.
சினிமாவில் வந்து ஒருத்தர் அரசியலுக்கு வர்றாரு, இன்னும் ரெண்டு பேர் வர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க அப்படிங்கும்போது சினிமாவையும் அரசியலும் பிரிக்க முடியாது. சினிமாவிலிருந்து அரசியலுக்கு போன உதயநிதி ஸ்டாலின் இவரை மென்ஷன் பண்ணி தான் இவர் தொடர்ந்து பேசுகிறாங்க. சினிமாவுக்கு முற்றிலும் தொடர்பு இல்லாமல் தான் இருக்கிறார். ஆனாலும் கூட நண்பர்களுக்குள்ள ஒரு பிரச்சனை, அது என்னன்னு தெரியல.
ம்.
அந்த கோபத்தில் vishal வந்து அவ்வளோ நாள் பழகின பழக்கத்தெல்லாம் விட்டுட்டு வேற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அவர் படம் பண்ணதில் ஏகப்பட்ட கடன் இருக்குது.
ம்.
லைக்காவுக்கு இருபத்தி ஒன்று கோடி ரூபா செட்டில் பண்ணணும், என்கிட்ட ஒரு பைக்கு தான் இருக்குது, ஒரு கார் தான் இருக்குன்றாரு. கடன் நிறையா இருக்குன்றாங்க விஷாலுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். துப்பறிவாளன் டூ தனியாக பண்ணணும்னு ஃபைனான்சியலாக பெருசாக கிடைக்கல. அப்போ விஷாலுக்கு தனிப்பட்ட முறையில் அவருக்கு நிறையா பிரச்சனைகள் இருக்கு. படான்னு வார்த்தைகள் விட்டுறாரு vishal பொது இடங்கள்ல. சிம்புவுக்கு வராத பிரச்சனையா அவர் எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு நான் பார்த்துக்கிறேன், என் பிரச்சனை நான் ஃபேஸ் பண்ணுறேன். ஒரு ஒருத்தருடைய வளர்ச்சியை வந்து நீங்கள் வந்து தடுத்துடவே முடியாது. அது வந்து எங்கே இருந்தாலும் வீரியமுள்ள விதை வந்து எந்த மண்ணில் இருந்தாலும் அப்படி முளைச்சி வந்துடும். அதனால யாரும் யாரையும் அழிச்சிட முடியாது.
ஜி சினிமா பிரசன்ஸ் இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல ஊடகவியலாளர் திரு சுபைர் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. அண்ணா, வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? இப்போ நான் அண்மையா அதிகமாக கேள்விப்படுற ஒரு விஷயம், சினிமாக்குள்ள எதுக்கு அரசியல் வருது, சினிமாக்குள்ள அரசியல் வந்துருச்சு அப்படின்ற ஒரு விஷயம் பேசிக்கிட்டே இருக்கோம். எந்த விதத்துல சினிமாக்குள்ள அரசியல் வருது, எந்த இடத்துல அது பாதிக்குது?
சினிமாவும் அரசியலும் நீங்கள் பிரிச்சுனே பார்க்க முடியாது. ஆரம்ப காலத்துலேருந்து ஒன்றா தான் இருக்குது. mgr சினிமாவில் தான் இருந்தார், கலைஞர் சினிமாவில் இருந்தார், ஜெயலலிதா சினிமாவில் இருந்திருக்காங்க. இன்றைக்கி உதயநிதி வரைக்கும் சினிமாவில் இருக்க ஆட்கள் தான்.
ஆமா.
சினிமாவும் அரசியலையும் பிரித்து பார்க்க முடியாது, தொடர்புலேயே தான் இருக்கிறாங்க. அப்போ சினிமாக்குள்ள அரசியல் வந்துருச்சா அப்படின்னா அது ரொம்ப நாளாக அது அரசியலுக்குள்ளே தான் சினிமா இருக்குது, சினிமாக்குள்ளே தான் அரசியல் இருக்குது, கான்டாக்ட்ஸில் இருக்கிறாங்க.
ம்.
நீங்கள் பலர் பல நடிகர்கள் சினிமா ஏதாவது ஒரு கட்சி சார்பில் இருக்காங்க, அவங்க பிரச்சாரம் பண்ணுறாங்க, வைப்பாங்க. அதனால் வந்து சினிமாக்குள்ளே அரசியல் வந்துச்சாங்கிறது ரொம்ப நாளாக சினிமாக்குள்ளே அரசியல் இருக்குது, அப்படி தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
ம்.
இப்போ தொடர்ந்து வந்து சினிமாவிலிருந்து அரசியலுக்கு போன உதயநிதி ஸ்டாலின் இவரை மென்ஷன் பண்ணி தான் இப்போ தொடர்ந்து பேசுகிறாங்க.
ஆமா.
பட் அவர் இப்போ சினிமாவுக்கு சுத்தமாக சம்மந்தம் இல்லை. சினிமா விழாக்கள் கூட வர்றதில்லை. அவருடைய தயாரிப்பு நிறுவனத்தை கூட அவர் பார்க்கறது கிடையாது. அவர் வேறு சம்மந்தப்பட்ட ஆட்கள் பார்க்குறாங்களா இல்லை அவங்க மனைவி பார்த்துக்கிறாங்களான்னு தெரியல. சினிமாவுக்கு முற்றிலும் தொடர்பு இல்லாமல் தான் இருக்கிறார். ஆனாலும் கூட அவரை சுற்றியே தான் வருது. எப்பயுமே ஒரு ஆளும் கட்சியாக இருக்கிறப்ப அந்த கொஞ்சம் சப்போர்ட் இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ அதனால இவர் இவர் மேலே ஒரு சினிமா நடிகராக இருந்தார், ஒரு சினிமா தயாரிப்பாளராக இருந்தாருனால அந்த இது வந்து இவர் மேலேயும் விழுது.
ம். இப்போ நம்ம பார்த்துருப்போம், இப்போ vishal அவர்கள் வந்து அங்கே சுற்றி இங்கே சுற்றி யாரை பேசுகிறாருன்னு நமக்கு தெரியும். உதயநிதி தான் அவர் பேசுகிறார். உதயநிதி மீது பல விமர்சனங்கள் வந்தாலும் அதே நேரம் ஒரு ஐம்பது சதவீதம் அவர் மேல் நல்ல விமர்சனங்களும் வருதுல. நிறையா பட தயாரிப்பாளர்களும் சரி, தியேட்டர் விநியோகஸ்தர்களும் சரி, கரெக்டாக சொல்கிறாங்க, உதயநிதி அது வந்து ரெட் ஜெயின்லேருந்து எங்களுக்கு படம் வந்தாலே எங்களுக்கான ஷேர் கரெக்டாக வந்துடுது அப்படிங்கிற ஒரு விஷயம். விக்ரமோட சக்ஸஸ் மீட்டில் கமலே சொல்லியிருப்பார், இதுவரை நான் அது மாதிரி வந்து பார்த்ததே கிடையாது. ஃபோன் பண்ணி கேட்டால் ரியலான கலெக்ஷனை சொல்கிறாங்க, அந்த ரியல் கலெக்ஷனில் வர ஷேரை கொடுக்குறாங்கன்ற ஒரு விஷயம்லாம் சொல்கிறாங்க. ஸோ ஒரு பக்கம் இப்படி பேசுகிறாங்க, ஒரு பக்கம் இப்படி பேசுகிறாங்களேண்ணே.
அது அரசியல் தான்.
ம்.
இது விஷாலுக்கும் உதயநிதியும் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, நெருங்கிய நண்பர்கள்.
நெருங்கிய நண்பர்கள்.
கோபாலபுரத்தில் நானும் ஒரு பையனாக இருந்தேன். நாங்கள் கோபாலபுரத்தில் கிரிக்கெட் விளையாடிட்டு இருப்போம். அவ்வளோ நெருங்கிய நண்பர்கள். நண்பர்களுக்குள்ள ஒரு பிரச்சனை, அது என்னன்னு தெரியல.
ம்.
அந்த கோபத்தில் vishal வந்து அவர் அவர் வந்து அவ்வளோ நாள் பழகின பழக்கத்தெல்லாம் விட்டுட்டு வேற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. இப்போ அந்த அரசியல் ரீதியாக இருக்கிறாரு, பர்சனலாக பேசுகிறாரு, மற்ற விஷயங்கள் தொடர்ந்து பேசுகிறார்.
ஆமா.
அதனால அவர் பேசுகிறார். நீங்கள் சொன்ன மாதிரி மற்ற தயாரிப்பாளர்கள் வந்து தொடர்ந்து ரெட் ஜெயண்ட் கொடுத்து ரிலீஸ் பண்ணுறாங்க.
ம்.
அவங்கள அவங்களுக்கு உண்டான ஷேர் கரெக்டாக வந்திருக்கு. அவங்க குறிப்பிட்ட ஒரு தேட்டர் வச்சிருக்கிறாங்க, வாங்கியிருக்காங்க, அதெல்லாம் கரெக்டாக தான் போயிட்டு இருக்கு. vishal Udhayanidhi பிரச்சனை தான் இப்போ பிரச்சனையாக வந்து சினிமாக்குள்ளே போகுது. மற்ற எந்த தயாரிப்பாளருமே அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இது வரைக்கும் கூட கொடுத்து கொடுத்தது இல்லையே. vishal படத்தையுமே உதயநிதி ரெட் ஜெயண்ட் வாங்கி ரிலீஸ் பண்ணதில்லை, வேறு வேறு கொடுத்து தான் பண்ணுறாங்க. அதனால அந்த பிரச்சனையும் இல்லை. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நட்புல ஒரு சின்ன ஒரு பிரச்சனை, அதனால அவர் நேரடியாக அந்த பக்கம் பேசிகிட்டு இருக்கிறார்.
இப்ப நான் சினிமா விசஸ் அரசியல் அப்படின்னு எடுக்கும்போது ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, விஜயகாந்த் விசஸ் வடிவேலு அப்படின்னு எடுத்துக்கலாம். விஜயகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வந்துட்டாரு. சினிமா விட்டு விலகி அரசியல்ல வந்திருந்த டைம். வடிவேலு கரண்ட்ல சினிமாவை கண்டினியூ பண்ணிட்டு இருந்த டைம் அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்கிறப்ப. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டத்தில் விஜயகாந்த் அதிகமாக பேசுறாரு. விஜயகாந்த் வந்து ஜெயிச்சு ஆளும் கட்சி எதிர்கட்சி வந்து உட்காந்துடுறாரு அப்படிங்கிற பட்சத்தில் வடிவேலுக்கு அதுக்கப்புறம் படங்களே இல்லை, ஆளே காணாம போறாரு. திரும்ப கம்பேக்கே கொடுக்க முடியல, நிறைய பிரச்சனை வருது, கம்பேக்கே கொடுக்க முடியல. vishal தொடர்ந்து பேசும்போது கிட்டத்தட்ட அடுத்த வடிவேலுங்கிற நிலைமைக்கு vishal வந்துருவாரோங்கிற கேள்விகள்லாம் கேட்குறாங்க இப்போ.
இல்லை, வடிவேலுக்கு வந்த சூழ்நிலை வேறு.
ம்.
அப்போ அந்த நேரங்களில் சில படங்கள் போல, அதுக்கப்புறம் விஜயகாந்த் இறந்துட்டாரு, ஜெயலலிதாவும் இறந்துட்டாங்க.
ம்.
திருப்பி கம்பேக் வந்தார். ஏன் அவரால் நிற்க முடியல?
நல்ல கண்டென்ட்டுகள் இல்லை.
இல்லை, ஒரு சீசன் தான், எல்லாருக்குமே ஒரு சீசன் தான். நீங்கள் ஒரு ஆள் ஒருத்தருடைய வளர்ச்சியை நீங்கள் யாரும் தடுத்து நிப்பாட்ட முடியாது.
ம், ம்.
ஒருத்தரை யாரையும் வந்து நீங்கள் வளர்த்துறவும் முடியாது சினிமாவில். தனிப்பட்ட திறமையும் நேரமும் காலமும் இருந்தால் தான் அதில் உச்சத்துக்கு போக முடியுமே ஒழிய, இன்றைக்கி வடிவேல் மேல் ஆயிரம் கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க, என்னை நடிக்க விடல, என்னை அவங்க நாங்கள் வச்சாங்க, நீ ஏன் அன்னைக்கு சொல்லல, எனக்கு சொல்ல முடியல.
கண்டிப்பா. ம்.
அப்போ அவர் வந்து டவுன் ஆன பிறகு தான் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நேற்று கூட யாரோ ஒருத்தர் பேசிகிட்டு இருந்தார், இந்த மாதிரி சாமிநாதன், பழைய லொள்ளு சபா சாமிநாதன் சொன்னார், என்னை கூட்டு போயிட்டு என் டயலாக் எடுத்துட்டு அப்புறம் எடுக்காம விட்டாங்க அப்படின்னு நிறையா சொல்கிறார்.
ஆமா.
ஏன் அன்னைக்கு சொல்லலை, ஏன் அன்னைக்கு சொல்ல முடியல உங்களால்? அப்போ வந்து ஒரு ஒருத்தருடைய வளர்ச்சியை வந்து நீங்கள் வந்து தடுத்துடவே முடியாது. அது வந்து எங்கே இருந்தாலும் வீரியமுள்ள விதை வந்து எந்த மண்ணில் இருந்தாலும் அப்படி முளைச்சி வந்துடும்.
கண்டிப்பா.
அதனால் யாரும் யாரையும் அழிச்சிட முடியாது. mgr அந்த காலத்தில் பிரபலியமாக இருக்கிறப்ப என்ன பண்ணாங்கன்னா, சந்திரபாபு சந்திரபாபு வந்து இது கார்னர் பண்ணுறான்னு ஒரு கதை சொல்லுவாங்க.
ம், ம்.
ஆனால் அப்படி இருந்தும் சந்திரபாபு தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருந்தார்.
கண்டிப்பா.
அதனால் வந்து திறமை உள்ளவர்கள் யாரும் முடியாது. விஜயகாந்தனுடைய விஜயகாந்த் வடிவேல் பிரச்சனையை வந்து வடிவேலுக்கு அந்த நேரத்தில் டவுன் ஆயிடுச்சு. அந்த நேரத்தில் இவர் கொஞ்சம் ரைஸ் ஆகிட்டார்.
ஆமா.
அதுதான் அந்த அந்த அதுதான் விஷயமே ஒழிய, விஷாலினுடைய பிரச்சனை, விஷாலுக்கு பெர்சனலாக நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அவர் படம் பண்ணதில் ஏகப்பட்ட கடன் இருக்குது.
ம்.
லைக்காவுக்கு இருபத்தி ஒன்று கோடி ரூபா செட்டில் பண்ணணும், ஏன்டா ஒரு வீடு தான், ஏன்டா ஒரு பைக்கு தான் இருக்குது, ஒரு கார் தான் இருக்குன்றாரு. எங்கள் அப்பா பண்ண பிஸ்னஸில் லாஸ் ஆயிடுச்சு. இதெல்லாம் கோர்ட்டில் கொடுத்தது. இன்னைக்கு கூட கோர்ட்டுக்கு போயிருக்காரு, யாரையோ பாஸ்ன்னு இருக்காரு, பாஸ்லாம் கூப்பிடக்கூடாது கோர்ட்லன்னு இருக்காங்க. அப்படி அவர் பர்சனலாக சொந்த படம் எடுத்து பர்சனலாக அவர் பெரிய சிக்கலில் இருக்கார். vishal படம் பண்ணால் அடுத்து க ஏற்கனவே ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, ஒன்றும் செய்வாங்களான்னு தெரியல.
ஆமா.
கடன் நிறையா இருக்குன்றாங்க விஷாலுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு. துப்பறிவாளன் டூ தனியாக பண்ணணும்னு ஃபைனான்சியலாக பெருசாக கிடைக்கல. அப்போ விஷாலுக்கு தனிப்பட்ட முறையில் அவருக்கு நிறையா பிரச்சனைகள் இருக்குது. அதை கிளியர் பண்ணால் தான் வர முடியுமே ஒழிய யாரும் வந்து நீங்கள் இது பண்ணிடுவாங்க. vishal இதே vishal தத்தி குத்தி ஒரு படம் பண்ணி அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சுன்னா விஷாலை பிடிக்கவே முடியாது.
நீங்கள் யாரும் vishal வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது.
ம்.
அப்போ வந்து வெற்றி தான் வந்து உங்களுக்கு தீர்மானிக்கும். அந்த வெற்றியை அடைகிறதுக்கு அவருக்கு பர்சனலாக சில சிக்கல் இருக்குது. அவர் படம் பண்ணது, சில கம்பெனிகளில் படம் அட்வான்ஸ் வாங்கி பண்ணாமல் இருக்கிறதெல்லாம் அவருக்கு. நீங்கள் வடிவேல் மாதிரி போயிடுவாரா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர் வெற்றி தான் அவர் தீர்மானிக்கும். வடிவேல் மாதிரி இருக்கிறாரா, திருப்பி இதே மாதிரி கண்டினியூ பண்ணுறாருங்கிறது அடுத்தடுத்து அவர் கொடுக்கக்கூடிய வெற்றிகள் தான் தீர்மானிக்கும்.
இப்போ நான் இந்த ஒரு விஷயத்தை அடுத்த ஒரு கேள்வி வந்து கம்பேர் பண்ணி கேட்க போகிறேன். இப்போ வந்து சிம்பு அண்ட் vijay இவங்க ரெண்டு பேருமே வந்து vishal கூட கம்பேர் பண்ண போகிறேன். காரணம் என்னன்னா, vijay அவர்களோட படத்துக்கு எவ்வளோ அரசியல் நெருக்கடிகள் வருங்கிற நமக்கு தே- சொல்லவே தேவையில்லை. அவர் போஸ்டர் விட்டதுலேருந்து படம் ரிலீஸ் ஆகிற வரையும் பிரச்சனை வரும். அவரும் எந்த இடத்துல அதை பேசினது கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்பு மாநாடு படம் அது என்னென்ன கதியானுச்சு, கடைசி நேரங்களில் யார் யாரெல்லாம் ஃபோன் பண்ணி பேசினாங்கிறது தமிழ்நாட்டில் சினிமாவில் இருக்கிற பல பேருக்கு தெரியும். அவங்களாம் பேசாதப்போ vishal மட்டும் எதுக்கு இதை தொடர்ந்து பேசுகிறார்? இது ஒரு அட்டென்ஷனை கிரியேட் பண்ணி அவங்களுக்கு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ண நினைக்கிறாரா?
விஷாலை பொறுத்தவரை ஒரு ஹைப்பர் ஆக்டிவ், எல்லாத்துலேயும் முதல்ல கையை தூக்கிறது, ஏதாவது குரல் கொடுத்துறது.
ம்.
அது சினிமாவில் ப்ரொடியூசர் கவுன்சிலாக இருக்கட்டும், நடிகர் சங்கமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் தன்னுடைய முன்னிலைப்படுத்திக்கிறார். அது அவருக்கு ப்ளஸ்ஸும் அதுதான், மைனஸும் அதுதான்.
ம்.
அது சரியான வழியில் போச்சுன்னா ப்ளஸ் ஆயிரும். அவர் எடுத்த நிறையா விஷயங்கள் தப்பாக போச்சு. நடிகர் சங்கத்தில் எடுத்த சில விஷயங்களாக இருக்கட்டும், அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் ஒரு தவறாக போனதுனால அவர் தொடர்ந்து அந்த மாதிரியான சர்ச்சைகளில் மாட்டிட்டே இருக்கார். சிம்புவுக்கு வராத பிரச்சனையா, சிம்புக்கு வராத பிரச்சனை, சிம்பு யாருமே இது வரைக்கும் ப்ளேம் பண்ணதே கிடையாது.
அதான் சொல்லுங்கண்ணே.
இந்த தயாரிப்பாளர், இந்த நடிகரை பற்றி ப்ளேம் பண்ணதே கிடையாது. அவர் எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, நான் பார்த்துக்கிறேன், என் பிரச்சனை நான் ஃபேஸ் பண்ணுறேன். அப்போ இப்போ எல்லாம் வந்து சிம்பு வந்து அந்த தயாரிப்பாளர்கிட்ட அவரே பேசுகிறார். இப்போ அந்த மைக்கேல் ராய் பண்ணிட்டா பேசிட்டு இருக்காரு. வேல்ஸில் வந்து பேசி முடிச்சிட்டாங்க.
ஆமாம்.
வேல்ஸுக்கும் அவருக்கும் பிரச்சனை, நாங்கள் வேல்ஸ் ப்ரொடியூசர் வந்து என்ன வெளியில சொல்லிட்டு போறாரு, எங்களுக்கு பிரச்சனையே இல்லைங்க, நாங்கள் நேற்று கூட பேசிட்டு இருக்கோம், படம் பண்ண போகிறோன்ட்டு போறாரு. அப்போ பிரச்சனைகளை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ நேரடியாக சிம்பு பேசி முடிச்சிடறாரு.
ம்.
இப்போ அன்றைக்கி சிம்பு வந்து திருப்பி இவர் இவர் மேலே ஒரு ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு பேச்சு பேசியிருந்தாரு, ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாருன்னா அது வாழ்ந்துகிட்டே போகணும். படான்னு வார்த்தைகள் விட்டுறாரு vishal பொது இடங்கள்ல. அது வந்து என்னன்னா வேற மாதிரி ஆயிருது. விஷாலுக்கு பதிலாக வந்து அண்ணன் மிஸ்கின் வந்து அவரும் கடுமையாக பேசினாரு.
ஆமாம்.
அது இன்னைக்கு வரைக்கும் அழிக்க முடியாத ஒரு டெம்ப்ளேட்டாகவே இருக்காது.
பொறுக்கி சார்.
அதனால என்னன்னா விஷாலுடைய அந்த ஆட்டிடியூட் வந்து கொஞ்சம் ஹைப்பராக இருக்கு.
ம்.
ஹைப்பர் ஆட்டிடியூட், இடம் பொருள் தெரியாமல் சில நேரங்கள் பேசிடுறாரு. அதனால ஒரு பிரச்சனைகள் மேலே சர்ச்சைகள் அவரை சுற்றி வந்துக்கிட்டே இருக்கு அவருக்கு.
ஏன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேனே, நீங்கள் பார்த்துருப்பீங்க. சினிமா நூறு அப்படிங்கிற ஒரு விழா வந்து ஜெயலலிதா அம்மா வச்சாங்க. பயங்கரமான செலிப்ரேஷனாக போச்சு. எல்லா ஆக்டருமே அதுக்கு வந்திருந்தாங்க. அதில் தான் விஜய்க்கு நிறைய சம்பவங்கள்லாம் நடந்ததாகவும் சொல்கிறாங்க. அதில் அப்படியே கொஞ்சம் கடந்து வந்தோம் அப்படின்னா, இப்போ கலைஞர் நூற்றாண்டு, சினிமா கிடையாது, கலைஞர் நூற்றாண்டு விழாவில் சினிமாக்குன்னு ஒரு ஷோ ஒன்று பண்ணாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கலை நம்ம ரஜினிகாந்த் அதுக்கப்புறமா கமலஹாசன் போனாங்களே தவிர விஜயோ அஜித்தோ வேறு எந்த நடிகர்களும் பெருசாக போற்றப்படக்கூடிய நடிகர்கள் யாரும் போகல. அப்படிங்கிற பட்சத்தில் உதயநிதிக்கு அதுவே வந்து tamil cinema மேலே ஒரு கோபம், ஸ்டாலின் அவர்களுக்கும் tamil cinema மேலே ஒரு கோபம்ன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்களே.
முதலில் அந்த நிகழ்ச்சியை போய் இவங்க அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காங்க.
சரி.
சிஎம் பார்த்தோ இவர் பார்த்து கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி நிகழ்ச்சி பண்ண போகிறோம்னா அவங்க வேணான்னு இருக்காங்க.
ம். ம்.
இதெல்லாம் வேணாங்க, ஒரு காலத்தில் விழாக்கெல்லாம் நிறையா போய் கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு, இல்லை வேணான்னு.
ம்.
இல்லை இல்லை நாங்கள் பண்ணணும். ஒரு மூத்த கலைஞர், அவர் சினிமாவில் கலைஞர் வந்து ஒரு மூத்த கலைஞர், அதுக்கு ஒரு டெபியூட் பண்ண மாதிரி எங்கள் இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரு டெபியூட் பண்ணுற மாதிரி இருக்கட்டும், நாங்கள் பண்ணுறோம்னு சரி நீங்கள் பண்ணிக்கங்கட்டாங்க.
சரி. ம்.
இதில் பொலிட்டிக்கல் எந்த இன்ஃப்ளூயன்ஸுமே கிடையாது. ஆர்கனைஸ் பண்ணது அங்கே தப்பாக பண்ணியிருக்காங்க.
ம்.
டேட்டு முதல் ரெண்டு மூணு டேட்டு தள்ளி போச்சு. முதல்ல வந்து இதில் நடத்துகிறதா இருந்துச்சு சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில். அதற்கு பிறகு மழை வந்துருச்சுன்னு சொல்லி ஒரு மூணு மாதம் கேப் விட்டாங்க. அதற்கு பிறகு தான் நம்ம ரேஸ் ஹவுஸில் வச்சாங்க. இப்போ ஆர்கனைஸ் சரியாக ஆர்கனைஸ் பண்ணல, ச பலரும் போய் கரெக்டாக ரீச் ஆகலை, சிலருக்கு இன்விடேஷன் வந்து ரெண்டாம் கட்ட நிர்வாகிகள்கிட்ட கொடுத்து கொடுத்து விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த ஆர்கனைஸ் பண்ணுறது குழப்பம், அவ்வளோதான் ஒழிய மற்றபடி அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அதை அவங்க பெருசாகவும் நினைக்கல.
ம்.
முதல்ல அந்த நிகழ்ச்சி அவங்க வேணான்னு தான் சொன்னாங்க. இப்போ அதனால பர்சனல் ரிவெஞ்ச்லாம் இருக்குது. இன்றைக்கி அரசாங்கத்தை கொண்டு போகிறதுக்கு ஏகப்பட்ட சிக்கல் இருக்கும். கவர்மெண்ட் ரன் பண்ணிட்டு போகிறதுக்கு ஃபினான்சியலாக இல்லை, மத்தியிலேருந்து பணம் வர மாட்டேங்குது, ஏகப்பட்ட நெருக்கடிகள் இருக்குது. ரெண்டு வருஷம் தேர்தல் வரப்போகுது, தேர்தல் விகிதத்தை பார்க்கணும், கட்சியாளர்களை பார்க்கணும், பல விஷயங்கள் இருக்குது. அப்படிங்கிற சினிமா வந்து ரிவெஞ்ச் எடுக்க போகணும்னு உங்களுக்கு அவசியம் கிடையாது.
ம்.
அது வந்து இங்கே வெளியில் சொல்கிறது சினிமாவை சின்ன நடக்கும்னா எப்பயுமே காலங்காலமாக ஒரு சினிமா ஆட்கள் வந்து அரசியல் ஆளும் கட்சிக்கு சப்போர்ட்டாக ஒரு குரூப் இருக்கும். அதை அவங்க சொல்லி சொல்லி அவங்க பேரை சொல்லி நடத்திக்கிறாங்க.
புரியுது, புரியுதுண்ணே.
அதாவது நான் இப்போ நான் இப்போ நான் வந்து அவர் சிஎம்கிட்ட பேசுவா, உதயநிதிட்ட பேசுவா, பேசுறியா, லேண்டன்ட்ட பேசுறியா இப்படின்னு ஒரு சீன் போடுற கும்பல் சினிமாவில் எந்த அரசியல் வந்து கட்சி வந்தாலும் இருக்கும்.
<laughs>
எந்த அரசியல் கட்சி வந்தாலும் உடனே அந்த கட்சி இருக்கும். இப்போ ஒரு சம்பவத்தை வேணால் சொல்லலாம். ஜெயலலிதா அவர்கள் சிஎம்மாக இருக்கிறப்ப சிஎம் ஆயிட்டாங்க.
ம். சரி.
சிஎம் ஆனே ஒரு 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 நிர்வாகம் போய் கேட்டிருக்கு, இந்த மாதிரி அம்மா உங்களுக்கு பாராட்டுகள் வைக்கணும் அந்த மாதிரி கேட்டால் அவங்களுக்கு ஒரு வேலையே இல்லையா, நாட்டில் ஆயிரம் பிரச்சனை இருக்குது, இப்போ தான் அவர் முன்னாடி இருக்கிறப்ப அவர் பாராட்டுகளை வச்சு வச்சு டெய்லி நடத்துனீங்க, இப்போ ஏன்ட்ட வந்திருக்கீங்க, உங்களுக்கு வேற இல்லையா, உங்களுக்கு என்ன பண்ணணும், உங்களுக்கு சங்கத்தில் எதுவும் பிரச்சனை இருக்கா, உங்களுக்கு யாருக்கு வீடு இது பண்ணணும், அப்போ தான் இடம் கொடுத்தாங்க, வீடு கட்டுறதுக்கு இடம் கொடுத்தாங்க, பிரச்சனைகள் மட்டும் சொல்லுங்கள், இந்த பாராட்டு விழா அதெல்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க.
ம்ஹ்ம். ம். ம்.
அப்போ ஒவ்வொரு ஆட்சி மாறுறப்பையும் சினிமா ஆட்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஆளுங்கட்சிக்கு நான் நெருக்கமாக இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிறதுக்கு ஒரு வேலையை பண்ணுவாங்க. அது எல்லா அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கும்.
ம்.
அப்போ திமுக வர்றப்ப திமுகவுக்கு நாங்கள் நெருக்கமாக இருக்கிறோம், நாங்கள் சொன்னாலும் கேட்பாங்க. அப்போ அவங்க செய்கிற வேலையெல்லாம் அந்த ஆளுங்கட்சி மேலே தூக்கி போடுவாங்க. அதிமுக இருக்கப்போ தூக்கி போடுவாங்க, திமுக இருக்கப்பையும் அந்த நாங்கள் வந்து இப்போ நாங்கள் நாங்கள் நேரடியாக கான்டாக்டில் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேலையை செஞ்சுருவாங்க. அப்போ அந்த கட்சிகளுக்கு ஒரு கெட்ட பேர் வந்துக்கிட்டே இருக்கும். அது சினிமா திமுக வந்தப்போ ஏன் வருதுன்னா சினிமா சம்மந்தப்பட்ட ஆட்களே அங்கே இருக்கிறாங்க. கலைஞர் டிவி வச்சிருக்கிறாங்க, சன் டிவி வச்சிருக்காங்க, படங்கள் வாங்குவாங்க. அது சினிமா சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கு நிறைய இருக்கிற அரசியலையும் இருக்கிறதுனால அது கூடுதல் கவனம் வரும்.
ம்.
ஆனால் இடையில இருக்க ஆட்களை வந்து ஒவ்வொரு கட்சி மாறுறப்பையும் தனக்கு அந்த கட்சிக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆன ஆள் மாதிரி வெளியில் காமிச்சிக்கிட்டு அவங்க சம்பாதிச்சிட்டு இருப்பாங்க. அது திமுக வரப்ப என்னன்னா திமுக வந்து சினிமாக்குள்ளே இருக்கிறதுனால அது கொஞ்சம் கூடுதலாக தெரியும், அவ்வளோதான்.
சினிமாவையும், அரசியலையும் பிரிக்கவே முடியாது. கடைசி வரையும் ஒண்ணா தான் இருக்கும். என்னண்ணே?
ஒன்றும் வேணாம் உங்களுக்கு. இப்போ அடுத்த சினிமாவில் தான் ஒருத்தர் வந்திருக்கிறாரு, சினிமாவில் இருந்தால் ஒருத்தர் அரசியலுக்கு வர்றாரு, இன்னும் ரெண்டு பேர் வர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க.
ஆமா.
அப்படிங்கும்போது சினிமாவையும் அரசியலும் பிரிக்க முடியாது. விஜயகாந்தில் இருக்கட்டும், mgr ல இருக்கட்டும், இன்னைக்கு vijay வரைக்கும் வந்துட்டார், சினிமாவில் இருந்து தான் அரசியலுக்கு வர்றாங்க. ஆனால் அது வந்து இனிமேல் எடுபடுமாங்கிறதெல்லாம் பொறுத்து தான் பார்க்கணும்.
பார்ப்போண்ணே. நல்லது நடந்தா எல்லாருக்குமே சந்தோஷம் தானே!
ஆமாம், கண்டிப்பாக.
ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி.